ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.4 எட்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு சதுர அடி ரூபாய் 15.50 வீதம் ஒரு நிலத்தை சமன்படுத்த ஆகும் செலவு ரூபாய் 10,075 எனில் நிலத்தின் பரப்பளவு காண்கன்னு கேட்டார். அப்போ இதை நீங்கள் இதால் வகுத்தீங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. இது ஒரு சதுர அடிங்களா? அப்போது ஒரு சதுர அடி நிலம் சமன்படுத்த ஆகும் செலவு is equal to எவ்வளோ? ரூபாய் 15.50. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து முழு பரப்பளவு நிலம் சமன்படுத்த ஆகும் செலவு is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ரூபாய் 10,075ன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிலத்தின் பரப்பளவு கேட்டுக்கிறாங்களா? அப்போ நிலத்தின் பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நிலத்தின் பரப்பளவு is equal to இதை வந்து இதால் வகுக்கணும். அப்போ இது மேலே வரும். அப்போது முழு நிலம் சமன் செய்ய ஆகும் செலவு வகுத்தல் ஒரு சதுர தூர அடி நிலம் சமன் செய்ய ஆகும் செலவு. அப்போ இது இதால் வகுத்திடணும் 15.50. அப்போது இதில் பாருங்க, ரெண்டு ஸ்தானம் இருக்குதுங்களா? அப்போது 10,075 வகுத்தல் 1550 பை 100ஆல் வகுத்திடுங்க. அப்போ பாருங்கள், இது வகுத்தல் இருக்கிறதுனால இது மேலே போச்சுன்னா பெருக்கலாக மாறிடுமா? அப்போது இது தலைகீழாக மாறும். அப்போ பாருங்கள், 10,075 பெருக்கல் 100 வகுத்தல் 1550. அப்போது இது பெருக்கல் இருக்குன்னா மேலே இருக்கிறது மேலோட பெருக்குன்னா கீழே பையில் இது அப்படியே தான் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இது பெருக்குனிங்கன்னா ரெண்டு பூஜ்ஜியம் சேர்ந்துடும். அப்போது 10,07,500ன்னு வரும் வகுத்தல். அப்போது இது 1550. அப்போ இது அஞ்சாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா பாருங்கள், 3 5 5 ஓர் 5 5, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போ இதுவும் அஞ்சாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா பாருங்கள், 2 5 10, இந்த பூஜ்ஜியம் அப்படியே போட்டுக்கோங்க. இதில் 7ல் ஓர் 5 5, மீதி ரெண்டுங்கள 25. அப்போ 5 5 25, இந்த 2 பூஜ்ஜியம் அப்படியே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் என்ன வருது, 2,01,500 பை 310. அப்போ பாருங்கள் இது கேன்சல். அப்போது இந்த ஒரு பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம் கேன்சல் பண்ணிவிடுங்க. அப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு 31 31, இதில் பார்த்தீங்கன்னா 650 முறை வந்து 31ன்னு வரும். அப்போ ஆன்சர் என்ன வருது, 650. அப்போது தேர்ஃபோர் நிலத்தின் பரப்பளவு is equal to 650 சதுர அடி. புரிஞ்சுதுங்களா? இதுக்கு அவ்வளோதான் ஆன்சர் எட்டாவதுக்கு.